ராஜா. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். எனக்கு ஒரு நேசர் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. என் வேதனைகளை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரையும் கணக்கு வைத்துக் கொள்கிறார். என் வேதனைகளை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரையும் கணக்கு வைத்துக் கொள்கிறார். ஏற்ற நேரத்தில் பதில தருகிறார், ஏற்ற நேரத்தில் பதில தருகிறார், பதில தருகிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். எனக்கு ஒரு நேசர் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. அவர் சட்டடி நிழலில் என் ஆறுதல், அவர் சட்டையின் மறைவில் ஆரோக்கியமே. அவர் சட்டடி நிழலில் ஆறுதல், அவர் சட்டையின் மறைவில் ஆரோக்கியமே. ஏற்ற நேரத்தில் சுகத்தை தருகிறார், ஏற்ற நேரத்தில் சுகத்தை தருகிறார், சுகத்தை தருகிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். எனக்கு ஒரு நேசர் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. அவர் இடது கைகளில் என் தலைமேல் கீழும், வலது கரத்தினால் என்னை அணைத்துக் கொள்கிறார். அவர் இடது கைகளில் என் தலைமேல் கீழும், அவர் வலது கரத்தினால் என்னை அணைத்துக் கொள்கிறார். ஏற்ற நேரத்தில் ஆறுதல் செய்கிறார், ஏற்ற நேரத்தில் ஆறுதல் செய்கிறார், ஆறுதல் செய்கிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். எனக்கு ஒரு நேசர் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. என் அலசல்களையை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரையும் கணக்கு வைத்துக் கொள்கிறார். என் அலசல்களையை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரையும் கணக்கு ஏற்ற நேரத்தில் உதவி செய்கிறார், உதவி செய்கிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். எனக்கு ஒரு நேசர் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. அல்லேலூயா.
ஐயா இங்கே நில்லுங்க ஐயா.
ஐயா அங்கே நில்லுங்க.
பிரதர் ராஜன் அவங்க முன்பதாக வரும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். நம்ம இவர்களுக்காக ஜெபம் பண்ண போகிறோம். ஸோ கர்த்தருடைய ஊழியத்தை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு குடும்பங்கள் நிறைய இருக்குது, தேவைகள் நிறைய இருக்குது. இந்த மாதிரி தேவனுடைய பிள்ளைகளை நம்ம பயன்படுத்துவது ஒரு பெரிய சந்தோஷம். பெரிய ஆட்களை கூப்பிடுறதை விட இப்படிப்பட்ட ஆட்களை நம்ம பயன்படுத்தும் போது கர்த்தர் நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை நன்மையை தருகிறார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான ஜெகதீஷ் ஐயாவுக்காக, நம்ம ராஜன் பிரதருக்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். நம்ம மத்தியில் இருக்கிற பிரதர் ஜெகன் பிரதர் அவங்க முன்பதாக வந்து இவர்களுக்காக ஜெபிக்கும்படியாக உங்களை அன்போடு கேட்கிறோம். அவர் ஜெபம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் சகோதர மணி அவங்க கொடுத்த காணிக்கைக்காக வந்திருக்கிற பிள்ளைகளுக்காக அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணுவாங்க.
ஐயா அங்கே நில்லுங்க.
Thank you Jesus. எல்லாரும் சோதரம்.
எல்லாரும் கண்களை மூடி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாம். நன்றி ஆண்டவரே.
ஆமென்.
மகா பரிசுத்தமுள்ள பரலோக தந்தையே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
இயேசுப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. விசேஷமா ஆண்டவரே, இந்த நாளிலே அருமையான தாசர்களை கொண்டு வந்த ஆண்டவரே, இந்த நல்ல தருணத்துக்காக ஆண்டவர் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எவ்வளவு நல்ல தெய்வம் ஆண்டவரே. இயேசுவே கர்த்தாவே, எத்தனையோ பாடுகளின் மத்தியில, எத்தனையோ தேவையின் மத்தியில ஆண்டவரே அடியேன்களை கொண்டு வந்தீரே. எங்களுடைய மத்தியில ஆண்டவரே சாட்சியா நிறுத்திருக்கிறீர் ஆண்டவரே. கேட்ட ஆண்டவரே வசனத்தில் ஆண்டவர் ஒவ்வொரு வசனமும் ஆண்டவரே எங்களுக்கு ஏற்ற வசனங்களாய் பேசியிருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே கர்த்தாவே, இந்த வசனங்களை ஒவ்வொரு நாளும் நாங்கள் தியானித்து ஆண்டவரே, ஆண்டவரே எங்களுடைய இருதயத்துல வைத்து அதன்படி நாங்கள் ஜெபித்து அந்த வார்த்தையின்படி நாங்கள் ஆண்டவர் நடக்கவும் அதன்படி நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் ஆண்டவரே எங்களுக்கு நீர் கிருபை செய்வீராக. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே தாசனை ஆசீர்வதிங்கப்பா. இன்னும் மேன்மேலுமாய் ஆண்டவரே கர்த்தாவே அப்பா ஊழியத்துல வல்லமையா எடுத்து நீர் தாசனை பயன்படுத்துமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே கர்த்தாவே அப்பா ஆண்டவரே கொடுத்த வசனத்தின்படி ஆபிரகாமையும் ஈசாக்கையும் யாக்கோபையும் ஆசீர்வதித்த தேவன் ஆண்டவரே, அப்படிப்பட்ட எல்லையில்லாத ஆண்டவரே கர்த்தாவே ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆண்டவரே கர்த்தாவே அப்பா இவர் ஆண்டவரே விரும்புகிறபடி ஆண்டவர் அல்ல ஆண்டவரே, தேவன் விரும்புகிறபடி ஆண்டவரே கர்த்தாவே வேதம் இப்படி ஆண்டவரே இன்றைக்கு நாங்கள் ஆண்டவரே இந்த வசனத்தை கேட்ட பிரகாரமாகவே தேவன் விரும்புகிறபடி செய்தார், தேவன் நீங்க விரும்புகிறபடி செய்வார் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே இப்படிப்பட்ட வசனத்தின்படி ஆண்டவரே தாசனை ஆசீர்வதிங்க. விசேஷமாய் ஆண்டவரே ஊழியக்காரருடைய சுகத்தையும் பலத்தையும் விரும்புகிற தேவன் ஆண்டவரே விசேஷமாய் உச்ச தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஆண்டவரே உம்முடைய அபிஷேகமும் உம்முடைய வல்லமையும் உம்முடைய கிருபையும் உம்முடைய சத்திய வசனத்தால் நிரப்பி ஆண்டவரே போகிற இடமெல்லாம் ஆண்டவரே மோசேயோடு இருந்த தேவன் ஆண்டவரே, யோசுவாவோடு இருந்த தேவன் ஆண்டவரே, எசேக்கியாவோடு இருந்த தேவன் ஆண்டவரே, தானியேலோடு இருந்த தேவன் ஆண்டவரே அப்பா உம்முடைய அபிஷேகம் இறங்கி ஆண்டவரே இவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்யும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்கள் எந்த இடத்துல போனாலும் ஆண்டவரே இயேசுவே ஜனங்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. கட்டுகள் எல்லாம் அறுக்கப்படணும் இயேசுவின் நாமத்தினால ஆண்டவருடைய சத்தியத்தை சொல்லுகிற பொழுதே ஆண்டவரே அற்புதங்கள் அடையாளம் நடக்கப்பட ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா உமக்கு ஸ்தோத்திரம். குடும்பத்தை ஆசீர்வதியும் உன் ஆண்டவரே கூட இருக்கிற ஆண்டவர் ஊழியர்களை ஆசீர்வதிங்கப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே வேதம் இப்படியா சொல்லுகிறது ஆண்டவரே, உலகத்தை கலக்குகிறவர்கள் எங்கேயும் வந்து விட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது ஆண்டவரே. இவர்களை கொண்டு ஆண்டவரே அப்பா எட்டாததுமான பெரிய காரியங்களை, அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே இவர்களை கொண்டு ஆண்டவரே பெரிய பெரிய காரியங்களை செய்யும் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவைகள் எல்லாம் சந்திங்கப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. விசேஷமா ஆண்டவரே கர்த்தா அன்பு ஆண்டவரே தாசனுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ராஜன் பிரதற்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே போகிற இடத்துல எல்லாம் உங்களுடைய சுவிசேஷத்தை சொல்ல ஆண்டவரே இவர்களை கொண்டு அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட ஆண்டவரே எல்லா பிசாசின் கட்டுகளிலும் எல்லா சாத்தானுடைய கட்டுகளிலும் அகப்பட்டுக் கொண்டிருக்கிற ஆண்டவரே இவர்கள் போகிற ஆண்டவர் எந்த இடத்துல கால் வைத்தாலும் ஆண்டவரே அந்த இடத்துல ஆண்டவர் பெரிய வல்லமையை கொண்டு ஆண்டவரே எல்லா சாத்தான்கள் எல்லாம் அரங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்துல ஒடுங்கும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதித்து பெருக பண்ணுங்கப்பா உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, இவர்கள் ஆண்டவரே வந்தது நீங்க ஒரு நோக்கம் வச்சிருக்கிறீங்கப்பா, ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறீங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கும்படி நான் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே தொடர்ந்து இவர்கள் ஆண்டவரே வந்த வண்ணமாய் ஆண்டவரே எப்படி வந்தார்களோ இவர்களுடைய பிரயாணத்தில் உம்முடைய கரம் தாங்கட்டும் ஆண்டவரே. எந்த ஒரு ஆபத்தும், எந்த ஒரு விபத்தும், எந்த ஒரு நாச மோசமும் ஆண்டவரே, எந்த ஒரு கொள்ளை நோயும் ஆண்டவரே இவர்களுக்குள்ள அணுகாதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய ரத்த கோட்டைகளை மூடி மறைக்கணும் ஆண்டவரே. ஆசீர்வதித்து பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
உங்கள் சமூகத்துக்குள்ள கொண்டு வந்து உமக்கு நன்றி ராஜா. தகப்பனே ஏசப்பா, எவ்வளோ பிரச்சனைகள் எவ்வளோ இது இருந்தாலும் ஏசப்பா, ஆண்டவரே ஏசப்பா, இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் ஞாயிற்றுக்கிழமை வேலையில ஏசப்பா, ஒவ்வொரு விசுவாசிகளையும் ஏசப்பா உங்க சமூகத்துக்கு கொண்டு வந்து உமக்கு நன்றி ஏசப்பா. அப்பா, நீர் வானத்திலையும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த வல்லமுள்ள தேவனே, நீ தந்த இந்த கிருபைக்காக நன்றி ஏசப்பா. எங்கே இரண்டு மூன்று பேர் கூடி ஜெபிக்கிறோமோ அங்கே நீ வாசம் பண்ண சொன்ன தேவனே, எங்கள் மத்தியில் நீ இருக்கிறார், உமக்கு நன்றி ராஜா. தகப்பனே ஏசப்பா, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா. அப்பா, இம்மட்டுமா ஏசப்பா பாடின பாடல் வசனம் சிறுபிள்ளைகள் ஜெபம் ஏசப்பா, தேவ செய்தி எல்லாவற்றையும் எங்களுக்கு தந்து எங்கள் வாழ்க்கையில பிரயோஜனமாக இருக்க கர்த்தர் உதவி செய்தீரே, உமக்கு நன்றி ராஜா. தகப்பனே ஏசப்பா, உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிற ஏசப்பா. கொடுத்த அந்த காணிக்கை பகுதியில் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிற ஏசப்பா. 30 60 100 மாற கர்த்தர் கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா, ஆண்டவரே ஏசப்பா, அவங்க கொடுத்த அந்த காணிக்கை பகுதியை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிற ஏசப்பா. ஆண்டவரே ஏசப்பா, வராத ஏசப்பா ஒவ்வொரு விசுவாசி பிள்ளைகளையும் ஏசப்பா அடுத்த வாரம் சபைக்கு கொண்டு வர முடியாது ஜெபிக்கிற ஏசப்பா. வந்த ஒரு ஒரு விசுவாசி குடும்பத்தையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிற ஏசப்பா. போதகர் குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிற ஏசப்பா. ஏசப்பா, ஆண்டவரே ஏசப்பா, அருமையான போதகர் மூலியமா செய்தியை காண செய்திரே ஏசப்பா, கேட்க செய்திரே, உமக்கு நன்றி ராஜா. அப்பா, கேட்ட அந்த வசனத்தை ஏசப்பா எங்க வாழ்க்கையில பிரயோஜனமாக இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க ராஜா. ஆண்டவரே ஏசப்பா, நீர் அதை ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிற ஏசப்பா. ஏசப்பா, ஆண்டவரே ஏசப்பா, ஆராதனை செய்த அந்த போதகர் ஏசப்பா, ஏசப்பா தேவ வசனத்தை செய்தியை காண செய்த அந்த போதகர் ஏசப்பா கர்த்தர் ஏசப்பா பாதுகாத்துக் கொள்ளும்படி ஜெபிக்கிற ஏசப்பா. அவங்களை போய்க்கல வரணும் ஏசப்பா, வர அந்த மகளோடு இருக்கட்டும் ஏசப்பா, அவங்களை ஆசீர்வதிங்க ஏசப்பா. அவங்க பத்திரமா போய் கர்த்தர் கிருபை செய்யுங்க ஏசப்பா. எல்லா வித தடைகளை நீ மாற்றி போடுங்க ஏசப்பா. தொடக்கம் முதல் முடிவு வரை ஏசப்பா, இம்மட்டுமா ஏசப்பா எங்களை பாதுகாத்துறே, உங்களுக்கு நன்றி ராஜா. தகப்பனே ஏசப்பா, நல்ல நேரத்தில் கூடுங்க, என்னை ஆசீர்வதிங்க. நாங்கள் இயேசுவின் ஜெபத்தில் பிதாவே.
கர்த்தருடைய ஜெபத்தை சொல்லுவோம். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. தலையை தாழ்த்தி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் நம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் தடைப்பட்ட பிள்ளைகளோடும் நம்மோடு கூட கர்த்தர் இருப்பாராக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருத்தரை ஒருத்தரை வாழ்த்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு சின்ன ரெக்வஸ்ட்.